வெற்றி தரும் ஜபமலை அன்னை கற்றுத்தந்த ஜபமாலை ஜபமாலை ஜிப்போம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான ஜபமாலை ஜபம் தந்தை மகன் தூயா ஆவியாரின் பெயராலே ஆமீன் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறை சாதாரண எளிய மனிதராயும் நன்றியாத பாவிகளாயும் இருக்கிற அடியோர் மாற்றின் புகழும் கொண்ட உமது திருமண் ஜபம் செய்ய தகுதியற்றவர்களா இருந்தாலும் உமது அளவற்ற இறுக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் அன்னை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் செய்ய இருக்கிறோம் இந்த ஜெபத்தை பக்தியோடு செய்ய அறிவித்தாரும் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் வன்னகத்தையும் எல்லாம் உள்ள தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவரையே சுக் கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய்யாரும் கருவுற்றி கண்ணி முறையிடமிருந்து பிறந்தார்போ இந்த குலத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறியப்பட்டு இருந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இருந்தோட இடமிருந்து வீர்த்திருந்தார் விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் உள்ள கடவுளின் வலப்பக்கத்தில் வீச்சுக்கிடார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் புலி ஆவியாரை நம்புகிறேன் புனித காத்தோளுக்கு திருவாவியை நம்புகிறேன் புனிதர்களின் உருவோ ஒன்று பெண் நம்புகிறேன் பாவ் மன்னிப்பை நம்புகிறேன் என்ற நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் மின் உலகில் இருக்கிற எங்கள் தந்தையை முதல் பெயர் துயர்தனம் போற்றிப் பெருகும்போது ஆட்சி வருகிறது திருவுள்ளை மின்னு உலகில் நிறைவேறுவது போல மண்முனையிலும் நிறைவேறுகிற எங்கள் அன்றாட உணவு இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை

അരുൺ എഴുന്ന മറിയ വഴുക ആണ്ടോർ ഉണ്ടേ നെയ്പ്പുൾക്കും ആശപ്പെട്ടവരെ മുൻപുണ്ട് തൃവിഷൻ കണ്യം ആശ്രപിച്ചവരെ പുനിതമറിയേറിവനും തായേ പാവികളായിരിക്കും എങ്ങനെ പുഴുമെങ്കിൽ ഇറക്കി മേലേ വേണ്ടി കൊള്ളും ആമീൻ അരുൺ എന്ന് മറിയ വാഴക ആണ്ടോർ ഉണ്ടെങ്കിൽ തന്നെ നഗനുക്കും പോയി അത് യു മാതാ തപക്കത്തിൽ ഇന്നത് പോലെ പോയിമേപ്പൊഴും അപ്പതാക ആമീൻ ഓയിന് ആങ്ങളെ പൊറത്തുള്ളും നരകനേർപ്പിടം എങ്ങനെ മീറ്ററുള്ള പാതയിൽ നടത്തിയല്ലോ ഇറക്കം യാർക്ക് അധികം തേവ സിപ്പാവി പുതി மகிழ்வின் மறை உண்மைகள் கபிரியல் தூதர் புனித கன்னிமரியாவுக்கு தூதரைத்ததில் யானிப்புமாக மீன் உலகில் இருக்கிறாங்க தந்தையை உதயத்தனம் போற்ற பிறகு உமது ஆட்சி பிறகு திருவுள்ள மின் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகில் உண் நிறைவு எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாருமையுக்கு எதிராக கூற்றம் செய்வரை நாங்கள் மன்னிப்பது போல என் கூற்றங்களை மண் உண்மைகளை சோதனைக்கு உட்படுத்தாதேன் தீமையிலிருந்து உயிரிழந்த மாமீன் அருளாத மரிய வாழ்க ஆண்டோர் முடிந்த பண்புகள் ஆசை பெற்ற நீரை முடித்திருஷன் கனிவ் ஆசை பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மகளிர் பெண் வேலையை மேற்கொள்ளும் ஆமீன் அருள் இருந்த மறிய வாழ்க ஆண்டவர் முன்னணி பெண்கள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருஷன் கணியில் சும்மா ஆசை பெற்றவரை புனிதமரியவனின் தாயை பாவியில் இருக்கிறவங்களுக்காக இப்பொழுது மகளிர் இறப்பின் வேலையில் வேடிக் கொள்ளும் ஆமின் அருள் இருந்த மறிய வாழ்க ஆண்டவர் முன்னணி பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவேஷன் கணியா இயேசும் ஆசை பெற்றவரை புனிதமரியவனின் தாயை பாவியில் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மணி இருப்பின் வேலையை மேற்கொள்ளும் ஆமேன் அருள் இருந்த மறிய வாழ்க ஆண்டவர் முன்னணி பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நிறே புனித வேஷன் கணி அயேசுமா ஆசை பெற்றவரை புனிதமறியேறவேன் தாயை பாதியில இருக்கிறவங்களுக்காக இப்பொழுது உங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளுமாமேன் அவருள் இருந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் முழுமையை பெண் உங்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே மதித்திருவேஷன் கணி அயேசு புனித பெற்றவை புனிதமறியேறியவன் தாயை பாவியலாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மகளிர் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளுமாமேன் அவருள் இருந்த மாதிரியே வாழ்க ஆண்டவருடன் பெண் உங்களுக்குள்ள ஆசை பெற்றவர் நீரிய மதித்திருவேஷன் கணி அகேசும் ஆசை பெற்றவரை புனிதமறியேறியவன் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மகளிருப்பின் வேலையால் வேண்டிக் கொள்ளுமாமேன் அவர்கள் வாழ்க்கை ஆண்டவர் முன்னணி பெண்களுக்குள் ஆசைப்பற்றவர் நீரே திருப்பண்களால் ஆசை புனித மறியை பாவியலாக இருக்கிறவங்களுக்காக இப்பொழுது மகளிர் பெண் வேலையில் வேண்டிக் கொள்மாமின் நிறைந்த மறிய வாழ்க்கை ஆண்டவர் முன்னணி பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரையும் ஆசை பெற்றவரை புனித மறு ஏறிவனின் தாயே பாவியலாக இருக்கிறவங்களுக்காக இப்பொழுது வேலையில் நிறைந்த ஆண்டவர் ആശുപെ നീരെ ഉണ്ടേഷൻ കനിയാകേശം ആശ്രപ്പെട്ടവരെ പുനീതമറിയേവന തായേ പാവിലായിരിക്കും നിങ്ങളിറപ്പിൻ വലിയ വേണ്ടിക്കൊള്ളുമേ അരുൺ എനിതമറിയ വാഴ് ആണ്ടോർ ഉണ്ടെങ്കിൽ ആശയപ്പെട്ടവരെ ഉണ്ട് തൃവേഷൻ കനിയാകേശം ആശപ്പെട്ടവരെ പുനീതമറിയവനായേ പാവവികളായിരിക്കും അവർക്കൊരു നിങ്ങളും വേണ്ടി വേണ്ടിക്കൊള്ളുമേൻ മകൻ ചന്ദി മകൾക്ക് തൂ യാവർക്കും മാറ്റത്തിൽ ഇന്നത് പോലെ എപ്പോഴും എപ്പോഴും എപ്പോൾ എന്നെ സേപ്പാങ്ങളെ പുറത്തുള്ള വീട്ടിലും എല്ലാവരും പാതയാടത്തേലും മതിയെന്നും ഞാർക്ക് അധികം തേവ സിപ്പാണ് പിള്ള കണ്ണിമറിയലിസബത്തെ സന്ദിത്തോമ വീന ഇക്കരണം താഴെയും തോതിപ്പം ആക്ഷി പെരുടെ മൊഴി നെറവേ പോലെ மண் வளையும் நிறைவேற வீரர்கள் எங்கள் உணவு என்று எங்கள் எடுத்தாலும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வதை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் அவர்கள் சோதனைக்கு படுத்தாதையும் தீமரிந்து மாறும் வரிய வாழ்க ஆண்டவர் முடிநாய்ப்பு எண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை മുടിവേഷൻ കണായസം ആശപ്പെട്ടവരെ പുനീതമറിയേറിയവനായേ പാവികളായിരിക്കും ആവരുക്കൊള്ളും എൻ്റെ ഇറപ്പിയ വലിയ വേണ്ടിക്കൊള്ളേ മറിയ വാഴ ആണ്ടവർ മുടനെ പെൺകുട്ടികൾക്കും ആശപ്പെട്ടവർ നേരെ മുൻത്രിവേഷൻ കണയായും ആശുപത്രിവരെ പുനീതമറിയേറിയവൻ തായേ പാവികളായിരിക്കും ആവൈ കൊള്ളു നിങ്ങളിറപ്പം വലിയ വേണ്ടിക്കൊള്ളമാമേണ്ടി മറിയ വാഴ ആണ്ടവർ മുടനെ പെൺകുട്ടി ആശപ്പെട്ടവർ നേരെ മുടിവേഷൻ കണയായും ആശപ്പെട്ടവരെ പുനീതമറിവന തായേ പാവികളായിരിക്കും എങ്ങനെ ഇറപ്പും വലിയ വേണ്ടിക്കൊള്ളമാമേ அவர் மேலே வாழ்க்க ஆண்டவர் முன்னணி பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துருவேஷன் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையை கொள்ளுமாமே இருந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் முதணை பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்துருவேஷன் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரியவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையை முடிந்து கொள்ளுமா அருள் அறிந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் முதணி பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரை முடித்திருவேஷன் கணியாக சமாசி பெற்றவரை புனித மறை ஏறியவன் தாயை பாவையில் இருக்கிறேன் எங்கள் காலை பொழுது நிறைய இருப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளுமாமின் அருள் அறிந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் முன்னணி பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரை முடி திருவேஷன் கணியை சமாசி பெற்றவரை புனித மறை ஏறியவன் தாயை பாவையில் இருக்கிற எங்கள் காவலை பொழுது நல்ல இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமின் அருள் அறிந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் முன்னணி பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரை முடி திருவேஷன் கணியாக சமாசி பெற்றவரை എപ്പോഴും എങ്ങനെ വേറെ മീൻകൊള്ളമാരുടെ മതിയെ വാഴവണ്ടശി തൃശ്ശു കണ്യം ആശപ്പെട്ടവരെ കുടി ഏരിയ പാടുകൾക്കെടുക്കാൻ ഇപ്പോഴും വേദിയും മീൻകൊള്ളുമെന്ന് തന്റെ യാത്ര ഉണ്ടാവുക തന്നെ പോലെ എപ്പോഴും എപ്പോഴും അവരെ പുറത്തുള്ള പാത്രം നടത്തിയ ഇറക്കം യാർക്ക് അധികം அவர்களுக்கு சிறப்பான உதவி இயேசு தெரிந்துள்ளேசோ மெத்தலகியமேல் பிறந்தது இது அனுப்பமாக இருக்கிறவங்கள் தந்தை தலைப்பு போற்ற பிறகு உமது ஆட்சி விலக உத்திரம் எங்களை மேலே போல மண் விலகின மேலே வேறு எங்கள் அன்றாட உட வேண்டும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாது தீமையிலிருந்து எங்களை விடுவித்தள்ள அவன் மரிய வாழ்க ஆண்டோர் உடனே பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரை முத்துவேஷன் பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொடுமாமில் அவர்கள் இருந்த மறிய வாழ்க ஆண்டோர் உடனே பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரைவு புனித மரியவனின் தாயை எங்களுக்காக இப்பொழுது நாங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொடுமாவில் அவர் இருந்த வாழ்க ஆண்டோர் பெண் േ ആശ്വര മറിയവണി തായേ പാവുകൾ അയക്കുകൾക്കാ ഇപ്പോഴും നിങ്ങളുടെ പെൺകുളികളെ അവരുടെ മറിയ വാഴുക ആണ്ടോ മുന്നേ പെൺകുളം ആശയപ്പെട്ടവർ നേരെ മിത്രി കണ്യം ആശപ്പെട്ടവരെ മനുതമാർ ഏറെ വണ്ണി തായേ പാവുകൾ അയക്കുകൾക്കാ ഇപ്പോഴും നിങ്ങളിരപ്പണെ കൊള്ളുവാൻ അവരുടെ മറിയേവാൾ ആണ്ടോ മൂലപ്പണകൾക്ക് ആശയപ്പെട്ടവർ നേരെ നിങ്ങളുടെ കണ്ണാസം ആശപ്പെട്ടവരെ புனிதமரியும் பாயிய பாவில வாய்க்கிற எங்கள் காவல் புதுமங்களை அப்படி மேலே வேண்டிக் கொள்ளும் அவருணமாதிரியே வாழ்க ஆண்டோர் முன்னே பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரை இன்னத்துல வச்சு கணியா ஏசும் ஆசை பெற்றவரை புனிதமரி ஏறிவனின் தாயை பாவியில் இருக்கிற எங்களுக்கு ஆவைப்படும் உங்களுடைய பெண் பேரை எதுமேன் கொள்ளுமாவின் அவருள் இருந்த மாதிரியே வாழ்க ஆண்டோர் முன்னே பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரை இன்னும் திரு விஷன் கணியா ஏசும் ஆசை பெற்றவரை புனித மறை ஏறிவனின் தாயை பாவியில இருக்கிற எங்களுக்கு அவைப்பாளர் உங்களுடைய பெண் பேரை எதுமேன் கொள்ளுமாவின் அவருந்த மாதிரி வாழ்க ஆண்டோர் முடினே பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீர் இன்னதில் விஷயம் கணியா இயேசும் ஆசை புனித மறி ஏறிவனின் தாயை பாவையில் இருக்கிற எங்களுக்கு பொழுது நாங்கள் இறப்பின் வேலையில் மேற்கொள்ளுமே அவர்கள் இருந்த மறிய ஆண்டவர் முன்னணி பெண்கள் கூட ஆசை பெற்றவர் நீரை உண்டு திருவேஷன் கனியாகசம் ஆசை பெற்றவரை புனிதமரி ஏறிவனின் தாயை பாவையில் இருக்கிற எங்களுக்காக பொழுது நாங்கள் இறப்பின் வேலையில் மேற்கொள்ளுமே அவர்கள் இருந்த மறிய ஆண்டவர் முன்னணி பெண்கள் கூட ஆசை பெற்றவர் நீரையும் உண்டு திருவேஷன் கனியாக ஆசை பெற்றவரை புனிதமரி ஏறியவனின் தாயை பாவையில் இருக்கிற எங்கள் காவல் பொழுதுமே இருப்பின் வேலையில் வேண்டுக்கொள்ளுமாவின் தந்தைக்கு மகனுக்கு பூயாக யாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்து இப்போது எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே போய் நட நரக ஏற்படுத்தியிருந்த எங்களை மீட்டர்களும் எல்லோரும் உயிரினக பாதி நடத்தியாலும் உமது இறக்கும் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்கள் சிறப்பான உதவி புரிந்துள்ளோம் இயேசு ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது அனுப்பமாக உயிர் உலகில் இருக்கிற தந்தையே உமது பெயர் தூய்னப்பெருக உமது ஆட்சி வருக ஒத்திர்குலம் விண் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகில் நிறைவேறு எங்கள் அன்றாட உணவை இஞ்சிய அளவு தாழ்மலுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மண்ணின் முன்னே சோதனைக்கு உட்பட்ட விடுவித்துள்ளுவாமின் அவர் நிறுத்தம் அறிய வாழ்வு ஆண்டோர் முன்னே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை நீரையும் முடித்திருஷ்ணன் கன்னியாக இயேசும் புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மகளிர் பின்வழியில் மேற்கொள்ளுவாமின் அவர் நிறுத்தமறிய வாழ்வு ஆண்டோர் முடினே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் முடித்திருவன் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையில் மேடிக் கொள்ளுமாமே அவர்கள் நிறைந்த மறிய வாழ்க ஆண்டவர் முன்னே பெண்களுக்குள் கூட ஆசை பெற்றவர் நேரே முடித்து கனியாக கனியாகேசம் ஆசை பெற்றவர் முடித்து வைச்சின் கனியாகேசம் ஆசை பெற்றவரே புனிதமறி அறிவனின் தாயை பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது மெங்களியரப்பின் வேலையில் மேற்கொள்ளுமே அவர்கள் இருந்த மறிய வாழ்க ஆண்டவர் முன்னே பெண்கள் கூட ஆசீர் பெற்றவர் நேரே முடித்து ரீச்சன் கனியாகேசம் ஆசை பெற்றவரே புனிதமரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்களியரப்பின் வேலையில் மேலிக்கொள்ளுமாமேன்

வர் நீரை முருஷன் கனியாகசும்சை பெற்றவரை புனித மரிய தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாவின் அவர் மரிய வாழ்க ஆண்டோரு உடைய நினைப்பை ஆசை நீரை முத்திருவேஷன் கனியாகேசும் ஆசை புனித மரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது நாங்கள் இறப்பின் வாழ்க புனித தாயை பாவிகளாக இப்பொழுது അവർ എന്ത് മറിയ വാഴ ആണ്ടോ ഇനിയ പെണ്ണുൾക്ക് ആശപ്പെട്ടത് നീരെയും വേഷൻ കന ഏസും ആശപ്പെട്ടവരെ പുനതം വരേറിയവന തായെ പാവികളായിരിക്കും എങ്ങനെ ആവായ്പ്പ് പൊതുജനങ്ങൾ എൻ വലിയും വേണ്ടിക്കൊള്ളമാമേ അവരിൽ മറിയേ വാഴവ ആണ്ടോ പെണ്ണുമായി ആശപ്പെട്ടത് നീരേ മിത്രിവേഷൻ കന ഏശ് ആശപ്പെട്ടവരെ പുനീത മറിയേറിയവൻ തായേ പാവുകളവെങ്കിൽ ആവൈപ്പ് എപ്പിൻ വലിയ വേണ്ടിക്കൊള്ളുമേ தந்தைக்கு மகன் குவியாருக்கும் ஆட்சியுடன் அல்லது தப்பத்தில் இருந்தது போல பெண் ஏற்பதாக ஆணையம் பாங்களைப் பொறுத்துள்ள நரக நேரங்களை மீட்டிங் எல்லோரும் மீனொழுது பாதை நடத்திவிடலாம் யாருக்கு அதிர்வு தேவையாக சிறப்பான உதவி புரிந்துள்ள காணாமற் போன இயசுவை ஆலயத்தில் கண்டடைந்தது அனைவரும் வீணுகளை இருக்கிற தந்தைய மது பேன போற்ற மது ஆட்சி பிறகு திருவிழங்களின் மொழியில் நிறைவேறியது போல உழைவையும் எங்கள் அன்றாட உணவு இன்று எங்களுக்கு தார்மை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மனிமங்களை சோதனை தருமாறு வாழ்க ஆண்டவர் மொழி பெற்றவரே புனித மரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிறேன் இப்பொழுது மகளிர் பின்வேலி எழுந்து வேண்டிக் கொள்ளுமாவேன் அவர் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் மொழி ஆசை பெற்றவர் என்கிறேன் முடித்த பேஷன் கணியாசும் ஆசை புனித மரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது மகளிய பின்வேலி இருந்து வேண்டிக் கொள்ளுமாவேன் அவர் நிறைந்த மாதிரியே ஆண்டவர் மொழி ஆசை பெற்றவர் நீரை முடித்திருஷன் கணியாக ஆசை பெற்றவரை புனித மரியவனையும் தாயை பாவிகளாக இருக்கிறேன் எனக்காக எப்போதும் எங்கள் இறப்பின் வேலையை வேண்டிக் கொள்ளுமாமேன் அவரு நிறைந்த மறிய வாழ்க ஆண்டவர் முடிந்த பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்திருஷன் கணியாகேசும் ஆசை பெற்றவரை புனித மரியவனையும் தாயை பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக எப்போதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அவர் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் முடிந்த பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்திருஷன் கணியாகேசம் ஆசை பெற்றவரை புனித மரியவனையும் தாய் മീത <laughs>

புனித மாதிரி ஏறியவனின் தாயை பாவைகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நிறப்பின் வேலையிலும் மேற்கொள்ளுமே வாழ்க ஆண்டவருடனே பெண்களுக்கு ஆசீர் பெற்றவர் திருவட்சுமி கனியா யேசும் ஆசை பெற்றே புனித மாதிரி ஏறியவனின் தாயை பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதுனங்கள் இருப்பின் வேலையிலும் மேடிக் கொள்ளுமாவே அவர் நிறைந்த மாதிரியை வாழ்க ஆண்டவர் உண்டனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் என்கிறேன் அடித்து வீண் கணியா யாசும் ஆசீர் பெற்றவை புனித மறை ஏழைவனே தாயை பாவையில் இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதுமே இருக்கிறேன் இரக்கமே யாருக்காக தேவையாக சிறப்பானது புரிந்து நாங்கள் என்று வேண்டிக் கொண்டிருந்த ஐம்பத்தி மூன்று மணி மன்றாட்டையும் எங்கள் புகழோடு சேர்த்து புனித கன்னியமரியாவின் திருப்பாதத்திலே காணிக்கையாக வைக்க ஆமேன்